யூஸ்வலாக என்ன அப்படின்னா மலம் கழிக்கும் பொழுது பிளட் வருமா அப்படின்னா வராது. ஸோ அதற்கு வர வாய்ப்புகள் வந்து கிடையவே கிடையாது. ஸோ தற்காலிகமாக நம்ம இந்த கண்டிஷனை பார்க்கணும். இது இது வரைக்கும் இருந்ததில்லை, தற்காலிகமாக இப்போதான் இருந்திருக்கு, இல்லை எனக்கு இந்த மாதிரி அடிக்கடி வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லை டாக்டர், இது எனக்கு தற்காலிகமாக இல்லை, அடிக்கடி வருது, வருது அப்புறம் நார்மல் ஆயிடுது அப்படின்னு வந்து பார்க்கணும். அப்போ அடிக்கடி வருது அப்படின்னா எந்த மாதிரி சூழ்நிலைகள்ல வருது அப்படின்னு யோசிக்கணும். நம்ம உணவு முறை ஏதாவது ஒன்று தவறாக வந்து எடுக்கிறோமா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஸோ தவறான உணவு முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அசைவ உணவுகள், எண்ணெயுடன் சேர்ந்த உணவுகள், மைதா சேர்ந்த உணவுகள் போன்றவை எடுக்கிறோம் அப்படின்னா முதலில் அந்த உணவை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். இது அடிக்கடி ஏற்படுபவர்களுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம். அது மாதிரி ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மலச்சிக்கல் இருக்கும். மலம் கழித்தல் அப்படிங்கிறது காலையில் எழுந்தவுடன் முதல் கடனாக இருக்க வேண்டியது. அப்படி இல்லாம ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை போறேன், மூன்று நாளைக்கு ஒரு தடவை போறேன், நான்கு நாட்களுக்கு ஒரு முறை போறேன் அப்படின்னு போறப்ப வெகு நேரமாக வெகு மணி நேரமாக அந்த மலக்குடல்ல வந்து மலம் தங்கி இருக்கிறதுனால நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா வறட்சி ஏற்பட்டு அதன் தொடர்ந்து என்ன அழுத்தம் அதிகமாக கொடுக்குறப்ப டாய்லெட்ல ரொம்ப நேரம் உட்காந்து நம்ம புஷ் பண்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ப்ளீடிங் வந்து வர ஆரம்பிக்கும்.